என் பையன் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒரு நான் டீட்டெயில் வந்து புக் கதை தமிழில், அதில் ஜெயகாந்தன் கதை ஒன்று இருந்துச்சு.
ம்.
அவன் படித்து அவனுக்கு புரியல, ஜெனரேஷன் மாறுது, இது சாய்ஸில் விட்டுற போகிறேன், என்கிட்ட பேசினேன், சாய்ஸில் விட்டுறோம்ப்பா, புரியல போகணும், கஷ்டமாக இருக்குது புரியல. ஏய் ஜெயகாந்தனை விட்டுட்டு தமிழ் எக்ஸாம் வராது கேட்பான், எழுது சாய்ஸாக வச்சு எழுதினா ஓ இவ்வளோ தூரம் தெரிஞ்சுக்கணும், ஜாஸ்தி இன்னும் மற்றதெல்லாம் போட்டுருவான் வாத்தியார் இதெல்லாம் பாரு விடாது அப்படின்னு சொல்லிட்டு புரியலையேப்பான்னா நான் சொன்னேன், அவனுக்கு புரியல. அப்போ ஒரு நாள் காரில் போயிட்டு இருக்கும்போது சொன்னேன், இது மாதிரி பையனுக்கு உங்கள் கதை புரியல, என்ன கதைங்களா, அவங்க நிறுத்த வர மாட்டேன். ஃபோன் போட்டு போட்டு நான் ஜேகே தாத்தா பேசுகிறேன்ப்பா, என்ன கதை புரியல அப்படின்னு. அப்போ சொன்னான், இந்த கோயில் அனாதை பையனாக இருப்பான் அவன் தானே. ஓகே, புக்கை ஓப்பன் பண்ணி படி, டைட்டில் ஒவ்வொரு பேராக படிச்சு இவர் சொல்கிறார் அந்த கதை. ஒரு அரை மணி நேரம் நிற்க வச்சேன் ஓரமாக கார் சொன்னேன், இப்போ புரியுதாப்பா? புரியுதா தான், நல்லா புரியுதா, ரைட் ஓகே. போயிட்டு வந்து சொன்னான், இப்போ அதுதான்ப்பா கேட்டான் ஃபஸ்ட்டு சாய்ஸை கேட்ட, சாய்ஸுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஜெயகாந்தன் தான். நான் ஃபுல்லாக எழுதிட்டேன். அது வந்து அவருடைய அது பெரிய பெரிய இது, அது என்ன இன்னும் கூட எனக்கு அது டச்சிங்கான விஷயம் அது.
இந்த அனுபவம் யாருக்கு கிடைச்சிருக்க முடியும்?
அதில் வந்து அவர் இன்னொரு சில பேர் கதையை அவர் சொல்கிறது தான் நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நிறைய கதைகள் சொல்லுவார். அதில் வந்து ஒரு பிடி சோறுன்னு ஒரு கதை. ஒரு பிடி சோறு, ஒரு வயசான ஆள் இருக்கான், யாரும் இல்லை அவனுக்கு. அவர் அவங்க வீட்டில் நாய் ஒன்று இருக்கும், திரு அதுக்கு சாப்பாடுலாம் போட்டு போயிட்டு வர போய்ட்டு இறந்துடுறாரு வயசு போது. அவன் அப்போ வந்து சுடுகாட்டுக்கு பெட்டுக்கு போகிறாங்க, இந்த நாயும் கூடவே போகுது.
ம்.
சுடுகாடு போயிட்டு வந்துடுது. வந்துட்டால் இது வந்து அது ராத்திரியில் அந்த ஆவி அது மாதிரி தான் அவர் வர மாதிரி ஒன்று வருது. இது நாய் மட்டும் வாலாட்டிகிட்டு இருக்குது. இதனால் எங்கே ஒன்றையும் காண வாலாட்டுன்னு ஏதோ நான் சோறு போட்டுக்கிறது அந்த ஞாபகார்த்தமாக அது அந்த நாய் அது அவர் ஞாபகம் அவர் பார்க்கறது மற்றவங்களுக்கு தெரியும்.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா கலைஞர் க கருணாநிதி கூட இந்த அவார்டு கூட சொன்னார். ஒரு பையில் ஒரு புக் வச்சுருந்தார், இது ஜெயகாந்தன் வந்து எனக்கு ப்ரெசன்ட் பண்ணது, வாழ்க்கையை அழைக்கிறது. இதை பேஸ் பண்ணி தான் இப்போ ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தேன், ஒரு வாழ்க்கையை ஒரு கேரண்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கான இதெல்லாம் வந்து இந்த கதைகளை வச்சு தான் பேஸ் பண்ணி நேற்று அமெண்ட்மெண்ட் கொடுத்துட்டு தான் வரேன் இன்றைக்கி அப்படின்னு. ஒரு ஹையஸ்ட் அவார்டு ரஷ்யாவில் பாரத ரத்னம் இந்த மாதிரி order of friendship by president of Russian Federation Vladimir Putin.
ah.
இந்த அவார்டு இந்த அவார்டு வந்து ரொம்ப ரேராக தான் கொடுப்பாங்க. South India Krishna Iyer, justice V R Krishna Iyer, அதுக்கப்புறம் வந்து ஜெயகாந்தன், அதுக்கப்புறம் சிவதாணு பிள்ளை, விஸ்வநாத் ஆனந்த், சுந்தர், கூடங்குளம் வளாக இயக்குனர் சுந்தர், அவர் தான் highest prestigious award for the contribution of Indo Russian relation, Putin கொடுக்குற அவார்டு.
ம். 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 ம்.
அந்த ஃபங்க்ஷன் கிரெம்ளின் தான் நடக்கும் எப்போதும்.
ம்.
அப்போ ஜெயகாந்தனுக்கு வந்து அங்கே கொடுக்குறது அவார்டு. அவரால் வர முடியும் நடக்கும். ஆனால் அந்த வின்டர் வேறு வேணாம், வேணா நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துருக்க அப்படின்னா. சார் அப்படிலாம் வரமாட்டோம், they want to organise function. நம்ம கான்சுலேட் கூப்பிட்டா கான்சுலேட் பார்த்தேன். அவர் சொன்னார், நம்ம வீட்டுக்கு போய் நம்ம அவரை வாழ்த்துவோம், அந்த கான்சுலேட் சொல்லணும். அப்போ ஃபோன் பண்ண அவர் சொன்னார், வேணாம் வேணாம் வர வேணாம் சொல்லு, நானே இங்கே வரேன், முதல்ல ஆஃபீஸ்க்கு வரேன், அங்கே வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்தால் எல்லாம் ஏஜ், தண்ணி கூட எடுத்துக்கொள்ள ஆள் கிடையாது, அது நல்லா தான் இருக்காது. இங்கே வந்து ஒரு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில் ஒரு முக்கியமான விஷயம், கூடங்குளம் தகராறுலாம் கேட்குறாங்க, நீங்கள் அவார்டு வாங்கியிருக்கீங்க, இந்த கூடங்குளத்து உற்பத்தியை நிறுத்த முடியாதா, இது இது மாதிரி போய் ஆபத்தான விஷயம் சொல்கிறாங்களே. அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னார், விஞ்ஞானத்தில் ஒரு முறை ஏற்படும் தவறு மீண்டும் ஏற்படாது என்பதுதான் விஞ்ஞானத்தின் நீதி. Ambassador brought the award from Kremlin இங்கே நாலுகான சபாவில்.
okay.
அதுக்கப்புறம் அவர் இறந்து போனப்போ கான்சல் ஜெனரல் ம பரியல் கிரவுண்ட் வரைக்கும் வந்தார். வந்து அந்த பாடியில் நான் இந்த காயெல்லாம் போடுறது அதை போட்டு ரீத் வச்சு அந்த காலை தொட்டு கும்பிடுவார்.
ம்.
இது வரைக்கும் யாருக்கும் ரஷ்யன் கான்சுல் எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த இதுக்கும் அந்த கொடுத்தது கிடையாது.
ம்.
அங்கே வந்து டிவியில் பெரிய நியூஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. இது வந்து அவருடைய எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் அப்போது இங்கே ரஷ்ய கலாச்சார மையத்தில் கமலஹாசன், வைரமுத்து, பிபி சீனிவாசன், ஏன்னா அவர் தான் அந்த பாட்டை பாடினார். அந்த பாட்டை அங்கே பாடி காமிச்சார்.
ம்.
இது வந்து பத்மாசுரன் ஜெயகாந்தன் வந்து பிஜிஎம்னு ஒன்று அமைப்பு ஆரம்பித்தோம்.
ம்.
அதில் வந்து அவங்க பேசுனது அது.
பயங்கர சில்க்கு சொக்கோலாம் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆ அது அதை பற்றி ஒன்று சொல்லணும், அதை ஞாபகப்படுத்தி.
ம்.
அது எப்படி நான் இந்த ப பத்மபூஷன் வாங்கினப்போ ஜிப்பா போட்டு போனார், நான் சைனாவிலேருந்து வாங்கிட்டு வந்து தச்சு கொடுத்தேன்.
ம்.
இது கூட சொன்னேன், இது மாதிரி ஒரு ட்ரெஸ் போடணுங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய், இல்லைன்னா அவர் அவர் ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி ஏதாவது போட்டுப்பார். இதை இப்போ இது வந்து நான் வாங்கி தச்சு இதை போட்டு தான் வரணும்னு போட்டு வந்தார். கனடாவில் இருக்கார், கனடா மூர்த்தி இருக்கார்.
ஆ. நிறைய ஃபோட்டோஸ எடுத்து வச்சு டாக்குமெண்ட்ரி.
ஆமாம், அவர் ரொம்ப கிரிட்டி. அவர் அவரும் நான் தான் சேர்ந்து தயாரித்தேன். ஜெயகாந்தன் உலக பொதுமை நண்பர் மாருங்க, ஒன் ஹவர் நினைக்கிறது பிரமாதமாக இருக்கும்.
ம்.
இவர் வந்து அம்பாசருடைய ஃப்ரெண்டு. இவர் இவர் சயின்டிஸ்ட்டு, ரஷ்யன் சயின்டிஸ்ட்டு.
ம்.
இங்கே ஜெயகாந்தனுடைய முத்திரை கதைகள்னு ஒன்று வெளியிட்டாங்க.
ஆமா, ஆமா. ம்.
மியூசிக் பெரிய விழா பண்ணாங்க. அது ஆனந்த விழா வந்தது.
வந்தது.
அந்த ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வராரு. இவர் எதேச்சும் வந்தார்.
ஓகே.
அவர் வந்து ஒரு புஸ்தகம் கொடுத்தது பண்ணால் மியூசிக் அகாடமியில் அந்த பெரிய மிகப்பெரிய விழா, பயங்கர கூட்டம் அது.
ஓகே. நல்லி குப்புசாமி உட்காந்து.
ஆ நல்ல கூட்டம், பயங்கர கூட்டம் அது. பிரசாத் ஸ்டுடியோவில் அவர் ஜ இளையராஜா ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம்.
ம்.
அப்போது ஒரு ஃபாரின் போகிறது போயிட்டு அந்த ஏதோ பேசுறது போயிருந்தோம்.
அப்போ அவர் வெயிட் பண்ணியிருந்தார். அவர் பேசிட்டு அது ரமண மகரிஷி பேக்ட்ராப் அங்கே எடுக்கலாம்னு சொல்லிட்டு டைமண்ட் பாபு பிஆர்ஓ அவர்கிட்ட பாபு இதை வந்து எடுன்னு சொல்லிட்டு நானும் ஜெயகாந்தன் இளையராஜா நிற்கிறேன்.
ஆ.
ஓசின்னு படம் ஒன்று கலைஞருக்கு, அது அதை வந்து இளையராஜா மியூசிக்.
ஆமா, ஆமா.
அவர் அதை போட்டு முடிச்சுட்டு ரிலீஸ் ஆகிறது முன்னாடி இப்போ இவரை பார்க்க வந்து உட்காரணும் சொல்லிட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, வாங்க போயிட்டு வந்துடலாம் சொல்லி கார் அனுப்பிச்சிட்டார். காரில் போயிட்டு உள்ளே உட்காந்துட்டு அப்போ தான் பார்த்து இளையராஜா கம்போசிஷன் எப்படி வருதுன்னு பார்த்து அவர் பண்ணிவிட்டு அந்த பாட்டை போட்டுட்டு அந்த பாட்டு மியூசிக்கோட ஆக்ஷன் பண்ணுறார்.
ம்.
இந்த ஃபீலிங்ஸ் எப்படி ஜெகே ஓகேவா தங்கம்மா எப்படி இருக்கு பிரமாதங்க, ரொம்ப எமோஷனல்.
ம்.
அப்படி அவர் உடம்பு சரியில்லாமல் போனப்போ இளையராஜா வந்து அதான் மருத்துவ செலவு முதல்ல பண்ணது ஜெயகாந்தன்.
ம். ம்.
உயிருக்கு ரொம்ப மோசமாக போயிடுச்சு. இந்த பெஸ்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அது பண்ண அதுக்கப்புறம் கலைஞர் தெரிஞ்சு முரசல் ஆஃபீஸ் நான் வரேன், எனக்கு நான் போய் பார்க்கணும் அப்படின்னு வந்தேன். அப்புறம் வந்து அங்கே ஏதோ ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஃபயர் ஆக்சிடென்ட். இவர் உடனே ஒரு ஆர்டினரி பெட்டில் இருந்தார். அது சிஎம் வராங்க உடனே தூக்கி ஸ்பெஷல் பெட்லாம் போட்டு பண்ணி ஏன் அதெல்லாம் பண்ணிக்க இல்லை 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 சிஎம் வராருங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இசபெல்லாக்கு மாற்றிட்டாங்க.
ம்.
அங்கேயும் அவர் தான் செலவு பண்ணியிருந்தார். அப்போது வந்து டிமினிஷிங் ரொம்ப ஸ்டேஜ் ரொம்ப மோசமாக போனதுனால ஃபைவ் ஃபோர்னு ஆயிடுச்சு.
ம்.
பேசவே மாட்டேன், நீங்கள் உட்காந்துருப்பேன், நான் பேசாமல் இருப்பேன். ஜெயகாந்த் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நானும் உட்காந்துருப்பேன்.
எப்படி இப்ப பேசினேன்?
உட்காந்து பேசினேன், தங்கப்பா வந்திருக்கேங்க, தெரியாது அப்படி பார்த்துருக்கேன். அப்போது இவங்க கனிமொழி ராஜாத்தி அம்மாவும் கனிமொழி நான் போயிருந்தேன். மாமா நான் தான் கனிமொழி வந்திருக்கேன் அப்படி தான் இருக்கும். அப்புறமா மெமரி வந்து எப்படி பேச ஆரம்பிக்கிறேன். நான் சொல்லணும், அப்பா உங்கள்கிட்ட ஃபோனில் பேசுங்கிறாரு. ஆ பேச சொல்கிறேன், உன்னை ஸ்பீக்கர் போட்டேன். கலைஞர் பேசுகிறார். ஏழு மணி இருக்கும் நைட்டு. ஜேகே நான் தான் பேசுகிறேன், நீங்கள் வந்து அப்போலோ நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், நீங்கள் எங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணிட்டுங்க, ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் நம்ம கவர்மெண்ட் பார்த்துக்கோம், நீங்கள் வந்து தமிழ்நாட்டின் சொத்து கலைஞர் சொல்கிறார்.
கண்டிப்பா.
அது சொல்லி அடுத்து அந்த சமயத்தில் அந்த மூமெண்ட் போகுது, நான் இந்தியாவின் சொத்து. உடனே அடிச்சார். அவர் சிரிக்கிறார். சரி நீங்கள் போங்க, நான் வந்து பார்க்குறேன், ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்குறேன் அப்படின்னார். அவர் தங்கப்பண்ண என் கூட வரணும் அப்படின்னார். ஏம்மா தங்கப்பங்க இருக்கா அப்படி? ஆமாம் ஆமாம் தங்கப்பண்ணா நான் போகிறேங்க. என் கார் இருக்குது, நான் காரில் கார் ஹாஸ்பிட்டல் விட்டுட்டு ஆம்புலன்ஸ் வேனில் போனோம். அப்போலோ போய் அட்மிட் பண்ணிட்டு திருப்பி வந்து கார் எடுத்து போனேன். அவன் நைட்டு வைரமுத்து ஃபோன் பண்ணான், தங்கப்பன் நம்ம போய் பார்க்கலாம் என்ன சொல்லி போனோம். விவேக், நடிகர் விவேக், அவருக்கு அவர் எழுத்தெல்லாம் படிச்சுக்காரன், பார்த்தது இல்லையா.
ம்.
ஆஸ்பத்திரி அப்போலோ வந்து பார்த்தாரு. அப்போ பழக்கம் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் தொடரல. விவேக் வைக்க வந்தார்.
ம்.
அந்த ஒரு இது அவர் அங்கே இருந்துட்டு சொன்னார், நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க, நேராக சிஎம்மை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்துடும். அவர் இங்கே தான் அவர் மனசு அந்த ஆஃபீஸாக இருக்கிறோம் வந்துடும். சரின்னு சொல்லிட்டு நான் கார் எடுத்துகிட்டு வந்தேன். தாஜ் கோடம்பு வரும்போது ஃபோன் வந்துச்சு எனக்கு, இது மாதிரி ஜெ ஜெயகாந்தன் வந்து சொன்னார், சார் கலைஞர் இது அனுப்பிச்சார், கார் அனுப்பிச்சார், கவர்மெண்ட் கார், நான் நேராக ராஜாத்தை மட்டும் போடுறேன், நீங்கள் வாங்க.
ம்.
இன்னும் ரெண்டு நாள் இது நடக்குது, நம்ம அண்ணா நினைவு நூலகம் அடிக்கல் நாட்டு விழா.
இன்விடேஷன் வந்துச்சு, நான் வந்துச்சு ஜேகே உங்களுக்கு வந்துச்சு, நீங்கள் வந்துடுங்க. அப்போ கார் ஓட்டும் போது சொன்னேன், நாங்கள் எதுக்கு போகணும்னு நினச்சேன், இருந்தாலும் அவர் டேட் கொடுத்தாரு நமக்கு, நம்ம போவோம், சரி வாங்க போகலான்னு. நாங்கள் வரோம், காரில் வரோம். நான் தான் செல்ஃப் டிரைவிங். கோட்டுப்புறம் வந்து திரும்பும்போது போலீஸ் வந்து கார் மாதிரி சொன்னாங்க, சார் ஜெயகாந்தன் சார், ஆமாம் சார், அவர் வந்து சிஎம் கன்வாயில் போகணும் சார், சிஎம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டார். அவர் வந்து மேடை இருந்தால் எல்லாத்தையும் பார்ப்பார். எப்படி கலைஞர்கிட்ட ஒரு பழக்கம், யார் வந்திருக்கா என்ன, பயங்கர கூட்டம், ஆயிரக்கணக்கான பேர் அடிக்கல் நாட்டு லைப்ரரி தமிழ்நாடு முழுக்க வந்துட்டார். அப்போது பேசுகிறார், இந்த அடிக்கல் நாட்டு விழாவுக்கு எனது ஆர்வ நண்பர் எழுத்து வேந்தர் ஜெயகாந்தன் வந்திருக்கார், இதை விட இந்த விழாவுக்கு என்ன சிறப்பு, தூக்கி அடித்தார் ஒரே. அது காரில் வரும்போது சொல்கிறாரு, இதே கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன் வச்சுங்களேன், ஜெயகாந்தன் வந்திருக்க பேரை கூட சொல்ல மாட்டேன், பயம்.
ம்.
இது திமுக பாணி, எல்லாரையும் சொல்லிட்டு தான் பேசுவோம். இந்திய ரஷ்ய கலாச்சார நட்புறவு கழகம் ரஷ்ய கலாச்சார மையத்தில் திறக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க. அந்த திறப்பு விழாவுக்கு கலைஞரை கூப்பிடணும். அவர்கிட்ட போய் கேட்டோம், ஒத்துக்கிட்டார், திறக்கிறதுக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டார். அது ஒரு பிரம்மாண்டமான விழா. அதோட வீடியோவில் பார்த்து அதில் வந்து பொள்ளாச்சி மகாலிங்கம், நான், இவர் ஜெயகாந்தன், இந்து ராம் ராம் சார் அவர் பேசுகிறாரு, இந்த மாதிரி இப்போ ராம்குமார், சிவாஜி, பாரதி ராஜா, ரொம்ப சிறப்பான விழா அது. அதில் வந்து கலைஞர் பேசுகிறார். என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த ரஷ்ய கலாச்சார மையம் அமைந்திருக்கிற இடம் நான் வசிக்கிற கோபாலபுரத்துக்கு ஆட்டோலேயோ பஸ்ஸுலேயோ சைக்கிள் ரிக்ஷாலேயோ போகிற தூரம் கிடையாது, நடந்தே வந்துடலாம்.
நடந்து போகணும்.
என்ன காரணம் என்னை நாற்பது வருடமாக யாரும் அழைக்கவில்லை. ஜெயகாந்தன் அழைத்ததால் வலிய, ஜெயகாந்தன் வலிய அழைத்ததால் வந்தேன் அப்படியே ஒரு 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 புல்சாக போட்டார். போட்டு பின்னாடி அதை சொல்லுவார், எமோஷனல் மீட் அவர் தான். பின்னாடி ஒரு ரெண்டு விஷயம் வரும். ஒரு விஷயம் சொல்லுவார், நீங்கள் இங்கே நான் ரஷ்யன்ஸ் வரவேற்பு எப்படி மாஸ்கோ போனால் அது மாதிரி பண்ணிட்டேன், இந்த பிரெட்டு சால்ட்டெல்லாம் வச்சு ரஷ்யன் லேடிஸ்க்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு வீடியோ இருக்குது, பார்த்து சொல்லிட்டு அப்போ வந்து சொல்கிறாரு, இங்கே அழைத்த நீங்கள் வரவேற்பு வந்து எனக்கு ரொம்ப நிகழ்ச்சி அடை செஞ்சிச்சு.
ம்.
இது மாதிரி காவியங்களை வந்து நான் இன்னும் தாய்மொழியில் படைக்கணும்னு ஆசை எனக்கு. அப்படி அதை படைத்தால் அதை அரங்கேற்ற இடமாக இந்த இடத்தை நீங்கள் கொடுத்து எனக்கு உதவணும், இயற்கை அனுமதி அளித்தால் அந்த வார்த்தை போட்டு.
ஓ!
அதுக்கப்புறம் இன்னும் சொல்வார், இங்கே வந்து இந்த கலாச்சார மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து பண்ணுவேன். நான் வந்து அந்த காலத்தில் ஈரோடில் பெரியார் அந்த நவ நவ இது நினைக்கிறேன் பத்திரிகை அலுவலகத்தில் வந்து குடியரசு பத்திரிகை அலுவலகத்தில் நான் எழுதினது புறநானூற்று தாய், அதை அதை எழுதி அதை எழுதி எனது ஆர்வ நண்பர் நடிகர் திலகம் வந்து அதை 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 எடுத்து படிப்ப படித்து அந்த வசனத்தை பண்ணி ட்ராமாலாம் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது இன்னும் என் காதுகளில் நடிகர் திலகத்தின் பேசுனது காதில் ஒலித்து கொண்டு இருக்குது.
ஒலித்துக்கொண்டு.
அதை உங்களுக்கு கொடுத்து எனக்கு ஒரு மனநிறைவை தேடிக்கிறேன் சொல்லிட்டு பதினஞ்சு நிமிஷம் அந்த டைலாக் அப்படியே சொல்லுவார். எந்த வருஷம் எழுந்திருப்பார்.
அவ்வளோ ஞாபக சக்தி.
ரொம்ப ஷார்ப்பு. நான் சொன்னேன் அவர்கிட்ட போகும்போது, நான் தான் கூட போயிருந்தேன், சொன்னேன், ஐயா இந்த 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 பில்டிங்கோட ராசி என்னன்னா உங்களுக்கு மிகப்பெரிய புகழ் வரும், இன்னும் திருப்பி நீங்கள் வருவீங்க பாரு, நாற்பது வருஷம். அப்படியா அப்படின்னு சிரிச்சு போயிட்டார். கரெக்டாக ரெண்டாம் மாதம் வந்தார். இந்த படம் வந்து கோயம்புத்தூரில் த தமிழ் மா செம்மொழி மாநாடு நடக்கும் போது அதுக்கு வந்து இது பத்மாசுரன் நாட்டிய அரங்கேற்றம் பண்ணாங்க.
ம். ம்.
அது வந்து ம நடக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி வந்து கலைஞர் வந்து ரிஹர்சல் பார்க்கணுன்ட்டார். அப்போ தான் கலைஞர் சொல்லுவேன், நான் சொன்னேன் ஐயா பார்த்தீங்களா நீங்கள் வந்து சிரிக்கிறார் சிரி சிரிக்கிறார்.
திரும்ப வந்துருவீங்க.
இது வந்து கான்சுலேட்டில் இருந்து ஒரு பார்ட்டியில் இருப்பாங்க.
ம்.
என்கிட்ட சொன்னது ஜெயகாந்தன், காமராஜர் வந்து இவங்க கூப்பிடவே இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் எங்களை கூப்பிட்டு வந்து வரல கல்ச்சர் சென்டருக்கு.
ம்.
அப்போ ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டியுடைய பிரசிடென்ட் இருக்கார் ஜெயகாந்தன். போய் காமராஜர் கூப்பிட்டு வந்து அந்த சில நேரங்கள் சில மனிதர்கள் அந்த புக்கு வெளியீட்டு விழா நினைக்கிறது.
ம்.
ஜெயகாந்தன், எஸ்ஆர்கே, காமராஜர் வந்து இஸ்கஸ் மாநில மாநாட்டில் வந்து ஜெயகாந்தன், என் டி வானாமலை, ஜெம் வீரமணி, அதாவது வி கோபாலகிருஷ்ணன் ஜெயகாந்தனுக்கு மாலை போடுற. இங்கே வந்து நாங்கள் இண்டோ ரஷ்யன் ஃபிலிம் கிளப்னு ஆரம்பிச்சோம், இண்டோ சோவியட் ஃபிலிம் கிளப். அப்போ அந்த இனாகிரேஷன் கோபாலகிருஷ்ணன் வர்றாப்புல.
ம். ம்.
இது வந்து அவருக்கு டெல்லியில் வந்து சோவியட்டில் நேரு அவார்டு,
ம். ம். ஓ, நேரு,
சோவியட்டில் நேரு அவார்டுன்னு ஒரு கெதிர் கமிட்டி அதில் கொடுக்குறாங்க அவருக்கு ப்ரைஸ். படம் ப்ரீ ஷோவுக்கு அப்புறம் வந்து அந்த ஃபோட்டோ இது பண்ணுறா, அதாவது ஃபோட்டோ எடுத்தது அது கே எஸ் ரவிக்குமார், ஜெயகாந்தன், ஜெய இது இவங்க Kamal Haasan president of India கொடுக்குறாங்க.
Kamalahasan.
அதில் அவர் இதுதான் இந்த ட்ரெஸ்ஸு வாங்கி தைச்சி கொடுத்து அதெல்லாம் போட்டு போனோம், அதை போட்டு போயிட்டு வந்தார். நடிகர் ஸ்ரீகாந்த், பழைய நடிகர். அவர் நான் லைப்ரரியில் இருக்கும்போது வருவார், கூட வருவார், கூட வருவார். இங்கே எல்லாம் சொல்ல இருந்தார். வந்து புக்கு கேட்டால் அவர் சொல்லுவார், ஸ்ரீகாந்த் தங்கம்மா ரெண்டு ரெண்டு காப்பி கொடுங்க பாரு, இங்கிலீஷ் ரெண்டு, அப்போ தமிழ் ஃப்ரீயாக வரும். ஒரு நாள் பார்த்தாரு ஜெயகாந்த், யோ ஏன் எப்போ பார்த்தா ரெண்டு ரெண்டு காப்பி, ஒரு புக்கில் இருக்கிறதா அது அது என்ன வாங்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு. இல்லைங்க நான் மேடம் கொடுப்பேன், அவர் ஜெயலலிதா ஃப்ரெண்டு, அவர் நான் கொண்டு கொடுப்பேன், அவங்க தான் படிப்பான், லைப்ரரியில் இருக்குது. ஆனால் அவன் மிஸ் பண்ணிட்டேன் நான். அவர் சொல்லுவார், நீங்கள் வாங்க ஒரு நாள் கூட்டி போய் ஜெயலலிதா அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், உங்கள் புக்கு நிறைய வச்சுருப்பாங்க, அவங்களும் கூப்பிட்டு மீட்டிங் போடுங்கம்மா. எனக்கு அது தோணல.
ஆம், சார் நீங்கள் கூடவே இருந்திருக்கீங்க. ஜெயகாந்தன் அவர்களுடைய மிக இறுதி நாட்கள் அப்படின்னு உங்க நினைவு, உங்களுடைய நினைவில் இருக்கிற விஷயங்கள்.